Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அதிகாலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. சேற்றிலிருந்தெம்மை தூக்கி எடுத்து ஆட்சியை தேற்றுவதா. இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம். தண்ணீரை கடந்திடும் வேளையிலும் அவர் நம்மோடு இருப்பேன் என்றார். அக்கினி சூளையில் நடந்திடும் வேளையில் விக்கினம் சூழாதென்றார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திடா பெலனளிப்பார். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திடா பெலனளிப்பார். நாளும் நம் குறைகள் யாவையும் கண்டு நல்குவேன் கிருபை என்றார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம். சீயோனின் ராஜனாய் சீக்கிரம் வந்துமே சியோனில் சேர்த்திடுவார். மன்னவர் இயேசுவை சந்திக்கும் அந்நாளில் மகிமையின் சாயல் அணிவோம். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம். அன்பு தகப்பனே, இந்த நாளில் உங்களை நோக்கி நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜூலை மாதத்தில் எங்கள் கர்த்தருடைய கிருபை எந்த பாதைகளிலும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசும், எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நேரத்தில் நாம் தேவ செய்தியை பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம், தேவன் நம்மை அழைத்து கொண்டு செல்லுகிறவர், அவரே நம்மை கொண்டு வந்து சேர்க்கிறவர், இந்த நாளில் விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவர் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 118 5ஆம் வசனம், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும்போது இதில் உள்ள காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்வில் கூட தொல்லைகள், பிரச்சனைகள், வியாதிகள், கடன் சுமைகள், ஒருவேளை தீர்க்க முடியாத வியாதிகள், பல வருஷங்களாக நம்ம மெடிசன் எடுத்துக்கிட்டு ஒருவேளை மெடிக்கேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலையின் நடுவில் கூட ஒருவேளை குடும்பத்தில் சமாதானமற்ற நிலைகள், சத்துருக்களால் வருகிற போராட்டங்கள், சொந்த ஜனங்களால், இரத்த சம்பந்தமான பிள்ளைகளால் ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் ஏதாகிலும் சில வேதனைகள், வெளியே சொல்ல முடியாத பாரங்கள், கடன் சுமைகள், ஒருவேளை இப்படி இருக்கலாம் நீங்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ஜூலை மாதத்திலே நெருக்கத்திலே இருக்கிற நீ என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் உன்னை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவேன். ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லப்பட்டிருக்கு, நான் தொல்லையில் உழன்று கொண்டிருந்தேன், தொல்லையில் உழன்றேன். இன்னைக்கு அப்படின்னா என்ன நமக்கு ஒரு தாட் வருது அப்படின்னு சொன்னால், சில மாடுகள்லாம் சொல்லுவாங்க அந்த காலங்களில், செக்கு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து சில பிரச்சனைகள் நம்முடைய கனவுலையும் நினைவிலையும் எப்பொழுதுமே அப்படியே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். பெண்களை குறித்து சொல்லும்போது, ஒரு மகன் தன்னுடைய தாயை குறித்து சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, எப்படி அந்த மகன் சொல்லுவான்னா, எங்கள் அம்மா ஒரு செக்கு மாடு மாதிரி, ஆண்டி உங்களை மாதிரி வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்தில் நமக்கு ஆயிரம் கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கலாம். எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற ஒரு தேவன் கரத்தில் விட்டுட்டு மேலான காரியங்களிலே நம்ம நாட்டம் செலுத்தாமல் இருந்தோன்னா அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது, தொல்லையிலே நான் உழன்று கொண்டு இருந்தேன். சில நினைவுகளை விட்டு நம்ம வெளியே வந்துதான் ஆகணும். இன்னைக்கு இந்த நாட்களில் ஒருவேளை அந்த நினைவுகளுக்கு இடம் கொடுத்து நம்முடைய சரீரத்தின் சுகத்தை இழந்து போயிட்டோம்னா, நல்ல காரியங்கள், நன்மையான காலங்கள் நமக்கு தேவன் வைத்திருப்பார்ல, அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு சுகம் இருக்கிறது கிடையாது. சுகம் அதை தாங்கிக் கொள்ள, ஏற்றுக்கொள்ள, அந்த நல்ல காரியங்களோடு நம்மை இணைத்து கொள்ள நமக்கு அந்த நாட்களில் பலன் போயிடும். அதனால்தான் இந்த நாட்களில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன? நான் தொல்லையிலே உழன்று கொண்டா இருந்தாலும் என்னுடைய உதவிக்காக கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு பதில் அளித்து என்னை விடுவித்தார். சிம்சோன் பாருங்க, உடனே தேவனை நோக்கி கதறுகிறார். ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை வைத்து 1000 பேரை கொன்று குவித்த சிம்சோன் அடுத்த வினாடி உணருகிறார், தன்னுடைய நா வறண்டு போய் எதிரிகள் கரத்துல ஒருவேளை சிக்கிக் கொள்வேனோ என்று சொல்லி அந்த நெருக்கத்துல இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது லேகியின் பள்ளத்தை திறந்து அவர் அந்த சிம்சோனுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்தார். அருமையாய் சிம்சோன் தாகம் தீர்க்கப்பட்டு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் சிம்சோனுக்கு கொடுத்தார். ஆனா கடைசியில அவர் தோற்று போனார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் பல தருணங்களை கொடுக்கும்போது நாம் அதை பயன்படுத்தி கொண்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து, எதிரிகளுடைய ஆக்ரோஷங்கள்லேருந்து வெளியிலே வந்து விட வேண்டும். அதை நாம் நினைத்து பார்க்கும்போது அந்த கிருபை நமக்கு போதுமானது நம்மை தூக்கி எடுப்பதற்கு. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, when hard pressed, Psalms 118:5, when hard pressed I cried to the Lord, He brought me into a spacious place. நமக்கு ஒரு ஸ்பேஷியஸ் பிளேஸ் ஒன்று உண்டு. நம்ம எல்லாருமே இடுக்கமான பாதைகள் வழியாகத்தான் போகிறோம். ஆனால் எல்லா பாதையுமே இடுக்கமாகவே எப்பொழுதும் போகிறது கிடையாது. சில பாதைகள் சில நேரங்களிலே முடிந்து கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு இடத்தை தேவன் தருவார். அப்போ இன்றைக்கு மனம் கலங்காது தேவனை நோக்கி நாம் இந்த மாதத்திலே பார்ப்போம். நீதிமொழிகள் 12:13 சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி. இன்னைக்கு நிறைய துரோகிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஒரு துரோகி என்ன? நம் உதடுகள், நம் நாவு. அப்போ ஒருவேளை நீதிமானுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எத்தனை வல்லமை உள்ளது. கர்த்தர் சொல்றார், மரணமும் ஜீவனும் அவனவன் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதை அறிந்தவங்க நன்மையை புசிப்பாங்க என்று வேதம் சொல்லுகிறது. இதில் நம்ம பார்க்கும்போது துன்மார்க்கன் அப்படின்னா இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது தீயோன், தீயவன். அவன் முட்டாள்தனமாய் எதையாவது பேசி அந்த வார்த்தைகளினாலேயே அகப்பட்டு கொள்ளுகிறான். இன்றைக்கு அதுக்கு தெரியாத படிக்க அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு ஓயாம ஒரு சிந்தனை வருது, எப்படியாவது உன் வாழ்க்கையை அழித்து கொள் என்று சொல்லி ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்து எடுத்து ஊழியங்களில் பங்கு பெறுகிற பிள்ளைகள், ஊழியத்தில் நல்லா வல்லமையாய் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிற பிள்ளைகள் நாவில் வருகிற வார்த்தைகள் என்ன என்று பார்க்கும்போது அது என்ன நடக்கிறது? அவர்களுடைய உதடுகளே அவர்களுடைய வாழ்க்கை நன்மையான காலங்களுக்கு துரோகியாய் மாறிவிடுகிறது. இன்னைக்கு நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான் அப்படின்னு சொன்னா துரோகியாய் இருக்கிறவங்க மாட்டிக்கொள்றாங்க. நல்லவன், நீதிமான், வார்த்தையினுடைய அர்த்தத்தை, ஆழத்தை, பவரை உணர்ந்தவன் என்ன செய்வான்னா அந்த மாதிரி நெருக்கத்திலிருந்து நீங்குவான். தாவீது சொல்லும்போது, துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் வரைக்கும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி கொள்ளுவேன், நன்மையானதை கூட நான் பேச மாட்டேன். அது எதை குறிக்கிறது? அந்த நேரம் அமைதியாய் இருந்து கதவை அடைத்து கொண்டு அறை கதவுகளுக்குள் உள்ளத்தின் ஆழம் வெடித்து சிதற தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நாம் துதித்து சோத்தரித்து மனம் கசந்து அழுது தேவனோடு அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கிறதையே குறிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது 2 நாளாகமம் 15 3-4 மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யாய் தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. எல்லாமே ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்ட காலங்கள் தான். சில நேரங்களில் எதுவுமே நமக்கு வெளிப்பாடுகளே இருக்காது. நமது வாழ்விலே நெருக்கத்தில் இருப்போம், ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஆனால் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முடியாமல் தடுமாறிக்கொண்டே இருப்போம். நம்மை கூட இருக்கிறவங்க, நம்மை சூழ இருக்கிறவங்க, நம் குடும்பத்தை சார்ந்தவங்க, நமது பிள்ளைங்க, அம்மா என்ன சொல்கிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, ஆண்டவர் உங்களோட பேசினாரா, என்ன நடக்குது என்றெல்லாம் கேட்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த டைமில் நம்ம ஆன்சர் பண்ண முடியாது. தேவனே மௌனம் காத்தா நம்ம யாரு பேசுகிறதற்கு? அப்போ நம்ம தேவனுடைய வழி நடத்துதலுக்காக சில நேரங்களில் காத்து இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட விதத்தில் தங்கள் நெருக்கத்திலே கட்டாயம் நமக்கு ஒரு வார்த்தை வேணும், அது தேவனிடத்திலிருந்து வேணும். அதை சொல்லுவதற்குரிய ஆட்களும் இல்லை, ஆண்டவர் அப்படி ஒன்றும் அனுமதிக்கவும் இல்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய ஆரம்பிப்போம்? தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிப்போம். அந்த ஜூலை மாதத்தில் சில தருணங்கள் வரும்போது நீங்களும் நானும் ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தனித்தனியாக தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அவர் சில நேரம் தம்மை மறைத்து கொள்ளுகிற தேவன். நம்ம தடவி ஆகிலும் அவரை கண்டுபிடிக்கத்தக்க சமீபமாய் இருந்தாலும் சில நேரம் தன்னை ஒளித்து கொண்டிருக்கிறார். எதற்காக? நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அந்த ஆண்டவராகிய கர்த்தரை தேட வேண்டும். வசனங்கள் மூலம் தேட வேண்டும். ஆராதனை நேரத்தில் அவர் இடைப்படுவாரா என்று தேட வேண்டும். தேவனை துதித்து பாடுகிற நேரத்தில் தேட வேண்டும். அல்லது சூழ்நிலைகள் மூலம் கர்த்தர் எனக்கு எதையாவது உணர்த்துகிறாரா என்று தேட வேண்டும் என்று சொல்லி அதற்காக அவர் என்ன செய்கிறார்? மௌனமாய் இருக்கிறார். இந்த ஊழியத்திற்கு தேவன் கொடுத்த பெயர் springsoflivingwaterministries என்று சொல்லி இந்த காரியத்தை நானாகவே ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்த நிலையில இருந்தது.
நான் இந்த ஊழியத்திற்காக பெயரிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எனக்கு சொல்லும்போது நான் ரொம்ப ஈஸியாக ஒரு பெரிய ஊழியக்காரர், அவர் வல்லமையான தீர்க்கதரிசி, அவர் மூலம் சொன்னது இந்த நாட்களை எனது வாழ்விலே நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நான் அவரிடத்துல போக முடியாத அளவுக்கு. ஆனால் அந்த நாட்களில் எனக்கு வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருந்த ஒரு நல்ல தீர்க்கதரிசி. அவர் பெரிய அளவில் இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு அநேக கிளை சபைகளோடு சபையை வைத்திருக்கிறார். எப்போவாவது எங்களுடைய ஊழியத்தில் அவரை கூப்பிடுவது வழக்கம். அப்போ அவரிடத்துல நான் கேட்டேன், நீங்களே ஒரு பேர் சொல்லிருங்க பிரதர், எதுக்காக எனக்கெல்லாம் இந்த ஒரு கிஃப்ட் கிடையாதே அப்படின்னு சொல்லும்போது அவர் என்னைய தனித்து விட்டார். சொன்னார், உங்கள் ஊழியத்துக்கு உங்களோட தேவன் பேசுவார், நீங்கள் தேவனை தேடுங்க என்று சொல்லி அந்த நேரத்தில் அவராகவே எந்த வெளிப்பாடு சொல்லலை. அப்போ நானாக ஆண்டவரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் இந்த வார்த்தையை springs of living water ministries என்று சொல்லி வெளிப்படுத்தினார். அப்போ நான் இதை உடனே நான் எடுத்துக்கொள்ளவில்லை. பல சூழ்நிலைகள் நடுவில் அதை குறித்த தரிசனங்கள், வெளிப்பாடுகள், எங்கு திறந்தாலும் வேதத்தை திரப்பி பார்க்கும் போதெல்லாம் இதை குறித்த வெளிப்பாடுகள் சொல்லி சொல்லி முடிவாக நான் அந்த பெயரை நான் அந்த ஊழியக்காரர் மகன் கிட்ட நான் சொன்னேன். அப்போ அவரும் ஜெபித்துட்டு இந்த ஊழியத்திற்கு இதை பெயராக வைக்கலாம், இது எப்படி சொல்லப்பட்டதோ அப்படியே உலக நாடுகள் எங்கும் தேசம் எங்கும் அது வெடித்து சிதறும் நீரூற்றாக காணப்படும் சொல்லி பிளஸ் பண்ணினார். அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தான் அது சரியாக வரமாட்டேன்ருச்சு. அதனால தான் ஜீவ நீரூற்று பரலோக தரிசன சபை. இந்த உலகத்துக்குரிய எண்ணங்கள் கிடையாது, பரலோக தரிசனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சபை என்று சொல்லி தமிழிலே பெயர் வைக்க வேண்டிய சூழ்நிலையில வைத்தோம். அதுபோல உங்களுக்கு கூட சில காரியங்களிலே ஒரு ஊழியக்காரர் இடத்துல நீங்க சொல்லுங்க, ஒருவேளை நீங்க சொல்லுங்க, ப்ராஃபட் கிட்ட போய் நீங்க சொல்லுங்க என்று கேட்டிருக்கலாம். ஆனா அவர்கள் மூலெல்லாம் சொல்ல முடியாத சில காரியங்களை உங்களுக்கே தேவன் தனியாக வெளிப்படுத்துகிற ஒரு நோக்கம் இருப்பதனால் தான் தனித்து விடப்படுகிறோம். நீங்க கர்த்தரை தேடி பாருங்க, உங்களுக்கும் அந்த காரியங்கள் கிடைக்கும். நெகேமியா 9:21 முதல் 31 நாம வாசிக்கும் போது அவர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எடுத்து வந்தார், எவ்வளவு அருமையாக வெளியே கொண்டு வந்தார். அவர்களெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது அப்புறமா நியாயாதிபதிகள் அந்த சாப்டர்லாம் நம்ம பார்க்கும்போது அடிக்கடி அவர்களை தேவன் சத்துருக்களின் கரத்துல விட்டுருவார். ஏன்னா அவங்க தேவனுக்கு விரோதமாய் தீங்கு செய்யும் போது, கர்த்தரை கோபப்படுத்துகிற விக்கிரகாராதனை பண்ணும்போது, தீட்டு அசுத்தங்களோடு சம்பந்தப்படும் போது, கர்த்தரை எரிச்சல் மூட்டும் போதெல்லாம் அவர் சத்துருக்களுடைய கரத்திலே விட்டு விடுவார். அவருக்கு விருப்பமா என்ன, நம்மை சத்துருக்கள் கரத்துல விட்டு விடுகிறது? யோசித்து பாருங்க. நமக்கு சத்துருக்கள் பெருகலாம், அவர் ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஆனா ஒரு குடும்பத்துல பாருங்க, இப்படிப்பட்ட ஏன் அந்த குடும்பம் தேவனால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய எச்சரிப்பை நாம் பெறும்போது குடும்பத்திலே ஒருமனப்படுவது கிடையாது. ஒரு எச்சரிப்பை தேவ பிள்ளைகள் மூலமாக பெறும்போதும், தனிப்பட்ட ஒருத்தர் திறப்பில் நிற்கும் போது அவர்களுக்கு தேவன் வெளிப்படுத்தும் போதோ அந்த காரியத்திற்கு அந்த குடும்பம் ஒத்துழைக்காத நிலைமையில எதிரிகளுடைய கரத்திலே விற்று போடப்பட்ட ஒரு நிலைமை ஆயிருது. அப்ப எல்லாருடைய பரியாசங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், இழப்புகள் எல்லாம் நம்ம சந்திக்கிறோம். அப்படித்தான் அந்த நாட்கள்ல இருந்தது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறார் பாருங்க, எல்லாம் புசித்து குடித்து திருப்தியாய் கொழுத்து செல்வ சீமானாய் வாழும்போது அவங்க என்ன செய்வாங்களா? 26ஆம் வசனம் சொல்லுகிறது, கீழ்ப்படியாதவனாகி உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உம்முடைய நியாயப்பிரமாணத்தை புறம்பே தள்ளிவிட்டு உம்மிடத்தில் திருப்பும்படி அவர்களை திடசாட்சியை கடிந்து கொண்ட தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டு கோபமூட்டுகிற பெரிய அக்கிரமங்களை செய்தார்களாம். அதனால தேவன் அவர்களை நெருக்கத்திலே விட்டு விட்டார். அப்பொழுது திரும்ப கூப்பிடுகிறாங்க, அப்ப கூட கர்த்தர் மன்னிக்கிறார். உங்களுக்கு கூட நீங்க இதை முழுக்க நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா 31 வரைக்கும் வாசிங்க. எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் கொடுக்கிறாரு. அவர் நெருக்கத்துல தான் தேவனை தேடுகிறாங்க. இன்னைக்கு வேலை பறிபோயிடுச்சுன்னா தேவனை தேடுவாங்க. வேலையிலேருந்து திடீர்னு நிறுத்திட்டாங்கன்னா தேவனை தேடுவாங்க. சுகத்துல சில கஷ்டங்கள் வரும்போது தேவனை தேடுவாங்க. எக்ஸாம் டைம்ல தேவனை தேடுவாங்க. ஆனா அது முடிந்த உடனே இஷ்டம் போல வாழ வாலிப பிள்ளைகளை நாங்க பார்க்குறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன பிள்ளையா இருந்து சபையிலே வளர்க்கப்பட்டு வாலிப பிராயத்திலே வந்து நல்ல போஸ்டிங்ஸ் கிடைச்சி பல ஆயிரங்கள் பல 10,000s ஆக சம்பாதிக்கும் போது, ஒரு 20,000 30,000 இல்லை 50,000 சம்பாதிக்கும் போது மனமேட்டிமை. அதற்கு பிறகு இன்னும் அவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய எத்தனையோ நன்மைகள் இருக்கு. அதோடு ஸ்டாப் பண்ணும்போது வருமானமும் ஸ்டாப் ஆயிருது, ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிருது. அதற்கு பிறகு வருத்தப்படும் போது மறுபடி அடி படியிலிருந்து தானே ஏறி வர வேண்டும். நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் என்னதான் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவனாய் இருந்தாலும் அவருடைய நோக்கம் என்ன? உலகத்துல கொழுக்க கொடுத்து அந்த ஆத்துமாவை நரகத்துல தள்ளுவதே கிடையவே கிடையாது. அதனால்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு அப்பப்போ ஒரு ஃபுல் ஸ்டாப் வருது. இல்லைன்னா ஒரு ஆண்டவர் வந்து ஒரு படியில நிறுத்திடாரு, அதோடு அப்படியே இருக்கும், சேச்சுரேஷன் பாயிண்ட் மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கீழே போற மாதிரி போய் அதற்கு பிறகு தேவன் உயர்த்துவார். அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் 120:1, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நெருக்கமா இருக்குதா?
உண்மையிலே நம்ம வாழ்க்கையில சில நெருக்கங்கள் வரும்போது தான், எல்லாராலும் கைவிடப்படும் போது தான் நம்ம தைரியசாலியாக மாறுறோம். எல்லாரும் நம்மளை ஒருவேளை அணைத்து கொண்டிருந்தா நமக்கு அங்கே போய் பல வேலைகளை செய்யறதுலேயே நம்ம நேரங்கள் போயிடும். அது ஒரு சவாலாக தான் இருக்கும். அந்த சவாலுக்கு நடுவில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கோம்? எழும்பி பிரகாசிக்க வேண்டியிருக்கும். ஆனால் தேவன் அருமையாக நடத்துவார். நம்மை நெருக்கத்திலே உட்படுத்தி ஒரு சின்ன ரவுண்டில் நம்மளை நிறுத்தி, ஆரம்ப காலங்களில் என்னுடைய சிறிய பிராயத்தில் எங்கள் அப்பா ஒரு சின்ன ரவுண்டு போடுவாங்க, சாக்பீஸ் வச்சு. தப்பெல்லாம் செய்யும்போது அந்த ரவுண்ட்லேயே முழங்கால் போடணும், அந்த ரவுண்ட்லேயே வேணாம் உட்காரணும். ஆனால் அந்த ரவுண்டை விட்டு என்ன செய்யலாம், ஒரு அவசரத்துக்கு போகலாமே தவிர மற்றபடி அந்த அந்த இடத்தை விட்டு நம்ம எங்கள் அப்பா போயிட்டா கூட நாங்கள் எங்கேயும் விளையாட போக முடியாது, சாப்பிட முடியாது, அப்படி செய்வாங்க. அந்த நாளெல்லாம் ஒரு நெருக்கமானது நேரம் நாளாக தான் இருந்துச்சு. அதை மாதிரி பல சூழ்நிலைகள். ஒரு தியான மடத்தில் ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும். அங்கே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உனக்கு வில்லிங் இருந்தால் உட்கார சொல்லுவாங்க. அப்படின்னு உட்கார்ந்த காலங்கள் உண்டு. அதெல்லாம் தான் இந்த நாளில் தேவனோடு தனித்து இருக்கிறதுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் அறியாமல் நம்ம வாழ்க்கையில நெருக்கங்கள் வருவது இல்லை. அவராக கைவிட்டாதான் நமக்கு நெருக்கங்கள். இல்லைன்னா எப்படியும் கீழே உழ போகிற நேரத்தில் கழுகு எப்படி சட்டைகளை விரித்து தன் குஞ்சுகளை அப்படியே சிறகுகள் மேலே சுமந்து கொள்ளுமோ அப்படி நம்மை தேவன் சுமப்பார். இப்போ இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், நெருக்கம் வரும்போது என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அநேகர் நெருக்கம் வரும்போது சோர்ந்துருவாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. யோபு 36:15-17 கூட இன்னைக்கு சில சூழ்நிலைகள்ல பாருங்க, சூழ்நிலைகளை கொண்டு பேசுவார். இந்த எலிகு என்ன யோபுவுக்கு எந்த விதத்துல ரொம்பவும் ஒரு விசுவாசத்தை தூண்டக்கூடியவராக இருந்தார்னா கிடையாது. ஆனா அதுல சொல்லப்பட்டிருக்க 1-2 வார்த்தைகள் மிகவும் அது நடந்து ஏறினது என்று சொல்லி யோபுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர் செவியை திறக்கிறார். சிறுமைப்பட்டவர்களை சிறுமைக்கு நீங்களாக்கி அவர் ஒடுக்கப்பட்ட நிலைமையில சில நேரம் இந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சா, நம்ம இப்ப போகலாமா, அது கூட ஒரு சந்தேகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட நிலைமையில தேவன் செவியை திறக்க வச்சு, இது உனக்கு தான், போ பெற்றுக்கொள், அந்த மலை நாட்டை சுதந்திரி, வலது புற நட, இடது புற நட, கிழக்கிலே மேற்கிலே நட, நீ நடக்கிற தேசமெல்லாம் உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நம்ம காதுகளை திறந்து விட்டாதான் நம்ம நம்புவோமே. அப்படி சில சூழ்நிலைகள் வரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே அவர் உம்மையும், அந்த எலிகு சொல்றாரு, அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். சரீரத்துல எப்போதும் அரிப்பு வந்து வேதனை வந்து அவன் கஷ்டத்துல யோபு இருக்கும்போது சாப்பிட தோணுமா? நல்ல பதார்த்தங்களை ஒருவேளை அவங்க வைத்து செஞ்சு கொடுத்துருப்பாங்களா? அது எப்படி மனசுக்கு கூட வரும் பாருங்க. அந்த சில பேர் சிக்கா இருக்கும்போது, அதனால தான் நம்மளால் முடியட்டா ஒரு யாரையாவது ஒரு கேர்டேக்கர் போடுவாங்க பாருங்க. ஒரு முறை என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப அந்த கால்களில் புண்ணுகள் வந்து அவங்களுக்கு புண்ணு வந்தது கூட சாதாரணமாக இல்லை, நிறையா நிறையா ஃபீவர். ஒரு காலத்தில் அவங்க கிட்னி ப்ராப்ளத்தில் இருக்கும்போது ஃபீவர் குறையவே இல்லை. அப்போ நாங்கள் ஒரு 10 நாள் அட்மிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் தான். பிடிச்சி இழுத்து போட்டு போட்டு அந்த பெட்லையும் இந்த பெட்லையும் தூக்கி போட்டு போட்டு அதில் ப்ரெஷர் அந்த சோர் வந்துருச்சு. அந்த உள்ள அந்த இந்த இடத்துல குதிங்காலு கீழே அப்படி வந்தது. அதுதான் பெருசாக ஆக்கிட்டு அது வந்து சீக்கிரம் வந்து சுகமாகவே இல்லை. அப்போ நாங்கள் வந்து கேர்டேக்கர் வச்சோம். அப்போ வாலிய பிள்ளைகள் ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் முடிச்சுட்டு வந்த பிள்ளைகள் எங்களுக்கு உதவியாக இருந்தாங்க. ரொம்ப அருமையான பிள்ளைகள். அவங்க வந்த உடனே அந்த ரூம் அழகாக டெட்டால் போட்டு அருமையாக தொடச்சிட்டு என் ஹஸ்பண்டுடைய அந்த பாடியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து அந்த கால்கள்லாம் தொடச்சி அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைகள் உற்சாகமாக இருக்குது பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் நல்ல சாப்பாடாக கொடுத்து அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவது உண்டு. நான் கேட்பேன், எப்படி உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சந்தோஷமாக செய்வீங்க? அப்போ அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, இந்த ஊண்டு சுகமாக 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 எங்களுக்குள்ள மகிழ்ச்சி. நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களை இன்னும் அதிகமாக நிறைய இடங்களுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆரம்ப நாளில் நான் அதிகமாக இப்படிப்பட்ட காரியத்தை பார்க்க கூட மாட்டேன். ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி போகும்போது இதெல்லாம் தாங்குற அளவுக்கு எனக்கு ஹார்ட் இருந்ததே கிடையாது. ஒரு சமயம் பார்த்துட்டேன்னா கூட பல நாள் சாப்பிட மாட்டேன். அப்படி இருந்த என்னை ஆண்டவர் கடைசியில் என் ஹஸ்பண்ட் இப்படி பாதையில் போகும்போது அதுக்கு பிறகு நானாகவே, ஏன்னா நாங்கள் நினச்சோம் ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், 2 மாதத்தில், அதில் 8 மாதம் கிட்டத்தட்ட 1 இயருக்கு கிட்டத்தட்ட அந்த பாதையில் இருக்கும்போது பெங்களூரில் ஒரு நேரத்தில் நாங்கள் அங்கே போயிருக்கும்போது அங்கே 1.5 வருஷம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அப்போது ஒரு அந்த ஸ்கின் டாக்டர், ஒரு பெரிய டாக்டர் சொன்னார், இது உன்னால் செய்ய முடியுமா, ரொம்ப ஈஸி பாரு அப்படின்னு சொல்லி அந்த பெரிய டாக்டர் அவர் கை வச்சு எல்லாம் பண்ணி காமிச்சார். அப்போ தான் நானாகவே கற்றுக்கொண்டு அதை க்ளீன் பண்ணுவதற்கு, அதை சகித்து கொள்வதற்கு, அது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை, அதெல்லாம் க்ளீன் பண்ண கற்றுக்கொண்டு ஆண்டவர் கிருபையாய் அந்த புண்களை ஆற வைத்தார். நானாக பொருத்தனை பண்ணேன், ஆண்டவரை ஒரு முறைக்கு சும்மா டச் பண்ணால் 500 ரூபா கொடுக்கணும் அந்த காலத்திலேயே. அப்போ வந்து ஆண்டவரே ஒரு 7 வருஷம் இருக்குமா என்ன எனக்கு சரியாக தெரியல, ஆனால் அந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு ஒரு டச் பண்ணால் கொடுக்குற அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த 500 தான் நான் பொருத்தனை பண்ணேன். தேவனுக்கு கொடுத்தேன். கர்த்தர் பாருங்க சீக்கிரமாக அதை சுகமடை செய்து நல்லா ஆக்கிட்டாரு.
ஆண்டவர் நல்ல தேவன். அதனால நெருக்கப்படும் போதெல்லாம் ஒரு தேவன் இருக்கிறார். நம்ம நெருக்கத்திலெல்லாம் அவர் நெருக்கப்பட, நம்ம கண்ணீர் வடிக்கும் போது அவரும் கண்ணீர் வடிக்கிறார். நல்ல தேவன். அப்ப யோபுவுக்கு அவர் சொல்றார், உம்மையும் கூட நெருக்கத்திலிருந்து விலக்குவார், ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார், உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். அப்படியே யோபு சாப்பிட்டு அனுபவிச்சு பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகளோடு நெடுநாளாய் வாழ்ந்து சுகித்திருந்து தன் குடும்பத்தோடு நண்பர்களோடு எல்லாரோடையும் வாழ்ந்து பூரண வயசுள்ளவராய் மரித்தார் என்று வேதம் சொல்லுது. அதனால இன்னைக்கு நெருக்கத்துக்குள்ள போற நீங்க உங்களை தேவன் விசாலத்துல கொண்டு வந்து வைப்பார். அவரே நீங்களே அறியாதபடி அந்த அற்புதத்தை செய்து இனிமேலும் எங்களுடைய குடும்பத்துல குடும்பம் கட்டப்படுமா, கணவன் மனைவி பிள்ளைகளாய் நாங்க யாருடைய பிரச்சனை இல்லாம சந்தோஷமாய் வாழ முடியுமா நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாய் அது முடியும். உங்களை வந்து கர்த்தரே கொண்டு வந்து விசாலத்திலே வைப்பார். இந்த நெருக்கமான சூழ்நிலையில எனக்கு முடியுமா, இதையெல்லாம் நான் பார்த்து இதை சகித்து கொள்ள முடியுமா, அதற்குரிய மனத்துல தெம்பு இருக்குதா, என் சரீரத்துல தெம்பு இருக்குதா, ஒருவேளை என்னுடைய சிந்தை அதை ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு இருக்குதான்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா ஒன்று நிச்சயம், ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் உள்ளத்துல இருக்கிற பயம், கவலை, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு, சோர்வுகள், களைப்புகளை எடுத்து போட்டு இந்த நாளிலே அவர்கள் உம்மை நோக்கி பார்க்க செய்யும். எதையெல்லாம் நினைச்சு கலங்கி இந்த கிளைமேட் எனக்கு ஒத்துக்கொள்ளுமா, இந்த நன்மையான காரியங்களை பார்க்கிற அளவுக்கு எனக்கு மனசுல தெம்பு இருக்குதா, ஏற்கனவே உடைந்து நொறுங்கி நசுக்கி பீஸ் பீஸா போடப்பட்டுருச்சே என் இருதயமும் என் சிந்தையும், என்னால முடியுமா என்று கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களிலே அவர்களை ஒரு சாட்சியை நிறுத்தும், அற்புத சாட்சியை நிறுத்தும், அதிசய சுகத்தை தாரும். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க எனக்கு பலனுண்டு என்கிற ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்பித்தார். யாருக்கெல்லாம் சரீரத்துல பெயின் இருக்குதோ, அந்த வேதனைகள், வலிகள், உட்கார முடியாத ஒரு வலி வேதனைகள் இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தில் அகற்றி போடுவீரா. இன்று கண்ட எகிப்தினை நீ காண்பதில்லை என்று சொன்ன தேவன் அப்படியே செய்யும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். ஆண்டவரின் நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய தீர்க்காயுசு காலங்களோடு கர்த்தருக்கு மகிமையான சாட்சிகளாய் தேவனுக்காக எழும்பி ஜொலிக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.